நான் சொல்லி காட்டுது. இப்போ நான் father, you son. Listen.
இங்கே பாருங்க, அவரே பாருங்க.
டேய் சோம்பேறி, நீ நல்லா இருப்பியா? அப்படி little bit, little bit angry, கோபமானும். வேலை வெட்டிக்கே போகாம சுத்தி சுத்தி வரிய, தட்டு தட்டா கொட்டிக்கிறிய. நீ எல்லாம் எதுக்கு அந்த பூமியில பாரமா இருக்கிற? உனக்கு பின்னால.
அது வரைக்கும் வரணும், அது வரைக்கும் கேட்கணும். உனக்கு பின்ன அதுதானே எழுதி கொடுத்துக்கிறாரு. அது வரைக்கும் வரணும். உனக்கு பின்னால.
உனக்கு பின்னால.
Sir, super sir, வேற லெவல் சார். நீங்க பேசுறத
அந்த சார்ன்றதான் sir.
Sir.
Super level sir.
Super sir. நீங்க பேசுறத கேட்கும் போது அப்படியே உள்ள உள்ள ஒரு ஃபீலிங் வருது sir.
Thank you, thank you. இது மாதிரி இப்போ நீ பேசுது.
சரி sir, okay sir, okay sir.
Sir.
அப்படி இருக்கணும்.
என்ன மேன்?
சின்ன ரெக்வஸ்ட்.
சந்தோஷமா.
சொல்லு மேன்.
இது டைலாக்லாம் ரொம்ப பெருசா இருக்கு சார். மனப்பாடம் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு சார். மனப்பாடம் பண்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார்.
வால்யூம் சொல்றதெல்லாம் ஓகே, வால்யூம் மட்டும் ஏற்றிங்க.
மனப்பாடம் பண்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார்.
<laughs> ஓ, உனக்கு டைலாக் குறைச்சி கொடுக்கணும். எங்க அது எங்க குடு. இப்போ நல்லா பார் மேன், உனக்கு நான் டைலாக்கை குறைச்சி கொடுக்குது.
எவ்வளோ குறைக்கிறேன்னு பார்த்துக்கோ.
எவ்வளோ குறைக்கிறேன்னு நல்லா பார்த்துக்கோ. ஓகே.
குறைக்கணும். ஒன்று.
ஓகே மேன், இந்தா.
சார், நான் சொன்னது இந்த குறைச்சி இல்லை sir. This is large dialogue, I want short dialogue.
Oh, what a pity, what a pity. அவர் பேரு மயில் வாகனம், மயில் வாகனம். அவரு சொன்னதுனால தான் நான் உனக்கு இந்த ரோல் கொடுத்தது. நீ வேணாங்குது.
சார், அவர் பேர் மெயில் வாகனம் இல்ல, மயில் வாகனம்.
ஓகே ஓகே, அவர் சொன்னதுனால தான் நான் உனக்கு இந்த ரோல் கொடுத்தது. நீ வேணாங்குது. ஓகே மேன், அதை இங்கே கொடு. இந்தா, இதை நல்லா ஒண்ணு விடாம படி.
மாநகர, அதானே சார், மாநகர போலீஸ்காரர்.
ஆமாம்.
மாநகர போலீஸ்காரர் இரட்டை மாநகர போலீஸ்காரர் இரட்டை புள்ளி திறந்த அடைப்புக்குறி காவல்காரர் விசிலை ஊதுகிறார் மூடு அடைப்புக்குறி.
சவுண்டா, நல்ல சவுண்டா. Stop.
Stop, stop, stop man. அதுல இருக்கிற டயலாக்கே மட்டும் படி மேன். ஓ.
ஆ. சரி சார்.
சரி சார்.
ஆ, சொல்லிட்டு போறீங்க.
ஆ.
ஒன்றும் இல்லை.
ம்.
விடாத, ஒருத்தனையும் விடாத.
ஒருத்தனையும் விடாத.
ஆ, பாரு, ஒருத்தனையும் விடாத.
ஒருத்தனையும் விடாத.
எல்லாரையும் மடக்கி புடி.
எல்லாரையும் மடக்கி புடி.
இங்க பாருங்க. ஒருத்தனையும் விடாத. எல்லாரையும் மடக்கி புடி.
ஒருத்தனையும் விடாத.
நான் வந்து